அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் தூய்தல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பகமூர்த்தியானை பொற்பதம் பணிந்து வாரீர், பொய்யில்லை கண்ட உண்மை. உலகெங்கு வாழும் நமது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட தகவல் என்ற தலைப்பில் இப்பொழுது உங்கள் ஜாதகத்தில் உச்சம் பெற்ற கிரகங்கள் தரும் யோக பலன்களை இங்கே பதிவு செய்யப்படுகிறது. ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான லக்கணம் ராசி அமையப்பெற்றிருக்கும். அதேபோல் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கிறதா என்பதை பாருங்கள். அப்படி உச்சம் பெற்றிருந்தால் அந்த கிரகங்கள் தசை நடைபெறுகிறதா என்றும் தெரிந்து கொள்ளுங்கள். அல்லது அந்த உச்சம் பெற்ற கிரகத்தின் நட்சத்திரத்தில் வேறு எந்த கிரகங்கள் இருந்தாலும், அதாவது உங்கள் ஜாதகத்தில் அதன் தசை நடைபெற்றாலும் அப்பொழுது உங்களுக்கு யோகத்தை தரலாம். ஆனால் உச்சம் பெறும் கிரகங்கள் லக்கணத்திற்கு யோகாதிபதி கிரகமாகவும், குறிப்பாக ஒன்று ஐந்து ஒன்பது அதிபதியான திரிகோணாதிபதியோ நான்கு ஏழு பத்து கேந்திராதிபதி கிரகங்களாகவும் இருப்பதுடன் லக்கணம் அல்லது ராசிக்கு இந்த கிரகங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டு மறையாமல் இருக்க வேண்டும் என்பது முக்கியமாகும். அதாவது இந்த உச்சம் பெறும் கிரகங்கள் ஒன்று ஐந்து ஒன்பது அது வந்து யோகாதிபதி கிரகம் என்று சொல்லப்படுகிறது, அல்லது கேந்திராதிபதி கிரகங்களாகவும் இருக்கலாம். இந்த கிரகங்கள் லக்கணத்திற்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையக்கூடாது, அல்லது பாதகாதிபதியாகவோ அல்லது கெட்ட கிரகங்களுடன் சேர்க்கை இல்லாமல் இருக்க வேண்டும். ஒரு சில ஜாதகத்தில் பாருங்கள், ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கும், ஆனால் அந்த கிரகத்தோடு அசுப கிரகங்கள் இல்லை ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகள் சேர்க்கை இருக்கும், அல்லது லக்கணத்திற்கு இந்த கிரகங்கள் உச்சம் பெற்றிருந்தாலும் கூட அது ஆறு எட்டு பன்னெண்டாம் ஸ்தானத்தில் இருக்கும். அப்போ அந்த மாதிரி இருந்து அது உச்சம் பெற்றால் முழுமையான ஒரு யோகத்தை கொடுக்காது, மாறாக அவயோகத்தை கொடுப்பதற்கு கூட ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அந்த உச்சம் பெறும் கிரகத்தில் இந்த மாதிரி ஒரு யோகத்தோடு அமையணும் என்றால் இந்த லக்கணத்திற்கு நல்ல இடங்களான பூர்வ புண்ணிய இடங்கள் அல்லது பாக்கியாதிபதி அல்லது திரிகோணாதிபதி இந்த மாதிரி இடங்களில் இருக்கணும், இல்லை கேந்திரத்தில் அதை இருக்கலாம். இதுதான் முழுமையாக அந்த உச்சம் பெற்ற கிரகத்தினுடைய முழு பலனை வந்து அந்த ஜாதகர் வந்து அடைய முடியும். நல்ல ஒரு யோகத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கும். இப்போ குறிப்பாக சொல்வதென்றால் சூரியன் ஒருவர் ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருந்தாலும் சூரியனின் நட்சத்திரமான கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரத்தில் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் இருந்து அது தசை நடத்தினால் அப்பொழுது உங்களுக்கு யோகமான காலமாகும். நீங்கள் எதை செய்தாலும் வெற்றியாகும், எதையும் நம்பி செய்யலாம். அதாவது தொழில் துவங்குவதோ, வெளிநாடு பயணம் செல்வதோ, வீட்டு வேலை ஆரம்பிப்பதோ, அசையா சொத்துக்கள் வாங்குவதோ, இது போன்ற நல்ல காரியங்கள் எதையும் ஏற்படுத்தி கொள்ளலாம். தானாகவே கூட அது ஏற்படவும் செய்யும். இதுதான் யோக காலம் என்று சொல்லலாம். அடுத்து உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் உச்சம் பெற்றிருந்தால் அந்த தசையிலும் அதன் நட்சத்திரமான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் நட்சத்திரத்தில் வேறு எந்த கிரகம் இருந்து தசை நடத்தினாலும் மேற்கண்ட பலன்கள் தரலாம். அடுத்து செவ்வாய் உங்கள் ஜாதகத்தில் உச்சம் பெற்றிருந்தால் அந்த தசையிலும் அதன் நட்சத்திரமான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரத்தில் உங்கள் ஜாதகத்தில் வேறு கிரகங்கள் இருந்து அது தசை நடத்தினாலும் யோகம் பெறுவதற்குள்ள வாய்ப்புகள் உள்ளன. அதேபோல் புதன் உங்கள் ஜாதகத்தில் உச்சம் பெற்று தசை நடத்தினாலும் அல்லது அதன் நட்சத்திரமான ஆயில்யம், கேட்டை, ரேவதி வேறு எந்த கிரகங்கள் இந்த நட்சத்திரத்திலிருந்து தசை நடைபெறும் போதும் யோகம் தரலாம். அடுத்து குரு உங்கள் ஜாதகத்தில் உச்சம் பெற்று தசை நடைபெறும்போது அதன் நட்சத்திரமான புனர்பூசம், விசாகம், பூராட்டாதி நட்சத்திரத்தில் வேறு கிரகங்கள் இருந்து அது தசை நடைபெற்றாலும் யோகமான காலமாகும். அதேபோல் சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் உச்சம் பெற்று தசை நடைபெறும் போதும் அதன் நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம் நட்சத்திரத்தில் வேறு கிரகங்கள் உங்கள் ஜாதகத்திலிருந்து தசை நடந்தாலும் யோகம் தரும். அடுத்து சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் உச்சம் பெற்று தசை நடந்தாலும் அதன் நட்சத்திரமான பூசம், அனுசம், உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் உங்கள் ஜாதகத்தில் வேறு கிரகங்கள் இருந்து அதன் தசை நடைபெறும் போதும் உங்களுக்கு யோகமான காலமாகும். இது போன்ற நேரங்களில்தான் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை காண முடிகிறது. அப்பொழுதுதான் வீடு, மனை, இடங்கள், வாகனங்கள் எதிர்பாராத பொருளாதார சேர்க்கையில் ஏற்படுகிறது. இது மாதிரி யோகத்தை பெறவும் முடியும் என்பதை தெரிந்து கொள்வது அவசியமாகும். இப்பொழுது எந்த கிரகங்கள் எந்த ராசியில் உச்சம் பெறும் என்பதை முதலில் கவனியுங்கள். இப்போ இந்த ராசி கட்டத்தில் அமைந்துள்ள கிரகங்கள் அனைத்தும் உச்சம் பெற்றதாகும். அதாவது மேச ராசியில் சூரியன் உச்சம் பெறும், ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெறும், கடகத்தில் குரு பகவான் உச்சம், கன்னியில் புதன் உச்சம் பெறுகிறது, துலாம் ராசியில் சனி பகவான் உச்சம் பெறுகிறது, மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறது, மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறது. இதுதான் கிரகங்கள் உச்சம் பெறும் நிலையாகும். அதாவது இந்த ராசி கட்டங்களில் இந்த கிரகங்கள் உச்சம் பெறும் இடமாகும். இந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது ஒரு கிரகம் உச்சம் பெற்றிருக்கிறதா என்பதை பாருங்கள். அப்போது இந்த உச்சம் பெற்ற கிரகங்களின் நட்சத்திர சாரங்களில் வேறு ஒரு கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருந்து அது தசை நடைபெற்றாலும் கூட இந்த யோக பலன் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதுவும் குறிப்பாக நான் ஏற்கனவே இந்த புஷ்கரான வம்சம் கூட அந்த ஒரு பலன் ஒன்று இருக்குது. இப்போ இந்த இதே சந்திரனுடைய நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலும், குருவோட நட்சத்திரத்தில் ரெண்டு நாலாம் பாதத்திலும், சூரியனோட நட்சத்திரத்தில் ஒன்று நாலாம் பாதத்திலும், ராகுவோட நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்திலும், சனியோட நட்சத்திரத்தில் ரெண்டாம் பாதத்திலும், சுக்கிரனோட நட்சத்திரத்தில் மூணாம் பாதத்திலும், இப்போ இது போன்ற கிரகங்களினுடைய இந்த நான் சொல்லப்பட்ட பாதங்களில் வேறு ஒரு கிரகங்கள் இருந்து அது தசை நடைபெற்றால் அப்பொழுதுதான் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய யோகத்தை தரும் என்பது இங்கே ஜாதகத்தில் ஒரு குறிப்பாக அந்த யோக பலன் நடக்கும் என்பது ஒருவருக்கு சொல்லப்படுகிறது. சிலருக்கு யோகங்கள் நடக்கின்றது, வீடு வாசல் வண்டி வாகனங்கள் வாங்கி ஒரு நல்ல பொருளாதார உயர்வான நிலையில் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்படின்னா இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த கிரகங்களுடைய அந்த பாதத்தில் இருந்து அந்த கிரகங்கள் தசை நடத்தும் பொழுதுதான் அவர்கள் அந்த மாதிரி ஒரு யோகத்தை அனுபவிக்கிறார்கள். சிலருக்கு இது மாதிரி இந்த கிரகங்களுடைய அந்த பாதத்தில் எந்த ஒரு கிரகமுமே அமையப்பெறாமல் அது தசையும் இல்லாமல் எந்த ஒரு கிரகம் உச்சம் பெறாமல் ஆட்சி பெறாமல் இருப்பது அதுதான் அவயோகமாக சொல்லப்படுகிறது. அப்போது இதுதான் இங்கே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஜாதகத்துக்கு ஒரு பலன் என்று நாம் தெரிய வேண்டியது முக்கியமாகும். இப்பொழுது புதன் ஒருவர் ஜாதகத்தில் உச்சம் பெற்றால் அதன் பலன் எப்படி இருக்கும் என்பதோடு குறிப்பாக புதனின் ஆதிக்கம் பெற்றவர்கள் நல்ல அறிவும் பேச்சாற்றலும் எழுத்தாற்றலும் நகைச்சுவை கலகலப்பு பொறுமை மென்மை தந்திரம் வசீகரத்தன்மை இத்துடன் கொஞ்சம் கோழைத்தனம் இருக்கும். அதாவது புதன் வந்து உச்சம் பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு அந்த புதனுடைய இந்த குணாம்சங்களாம் இப்படி இருக்கும் என்று கூட சொல்லப்படுகிறது. அதாவது வந்து ஒருவர் ஜாதகத்தில் புதன் கன்னியில் உச்சமானால் மனதைரியம் ஞானம் அடைவதற்கான வழிமுறைகளை கற்றல், எடுத்த காரியங்களில் வெற்றி, உறவினர்களிடம் அன்பு, பிறருக்கு உதவும் குணம், எதையும் நடுநிலை தவறாத செயல்களில் ஈடுபடுதல் போன்ற நிலை இருக்கும். அந்த புதனுக்குள்ள ஒரு குணாம்சங்களை நம்ம பார்த்தோம். புதன் ஆதிக்கத்தில் பிறந்தவருக்கு என்னென்ன குணம் இருக்கும் அப்படிங்கிறது ஒன்று. அப்போ அது உச்சம் பெற்றால் இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு யோகங்கள் தரக்கூடிய இந்த குணாம்சங்கள் இருக்கக்கூடிய செயல்கள் இருக்கக்கூடிய இது மாதிரி ஒரு செயல்களில் ஈடுபடக்கூடிய நிலையெல்லாம் இவங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாகும். இதை ஜாதக அலங்காரம் ஒரு பாடல் சொல்லப்பட்டது என்னவென்றால், மோகமுறும் புதனுச்சம் சகலகலை வல்லவன் முறையுறு சங்கீத பிரியன் வெகு குணவான் சேகரமாம் புத்திமான் கணித வகை தேறிவோன் தின்புவிக்கோ ராசனூறு ஆண்டிருக்கும் சீமான் என்பதாகும். அதாவது புதன் உச்சம் பெற்று அந்த ஜாதகர் சகலகலா வல்லவனாகி அனைத்து சாஸ்திரங்களையும் ஆராய்ந்து அறியக்கூடியவராகவும் நல்ல கல்வி அறிவு பெற்றவராகவும் இசையில் நாட்டம் கொண்டவராகவும் நிறைந்த நற்குணங்களையும் பெற்றவராக எந்த வயதிலும் தனது அறிவை பெருக்கிக் கொள்ள ஆர்வம் உள்ளவராகவும், ஜோதிடம், சாஸ்திரம், சொற்பொழிவு, பிரசங்கம் செய்வதிலும் கணிதத்தில் கைதேர்ந்தவராகவும் கலைத்துறையில் தொடர்புள்ளவராகவும் இருப்பதோடு எழுத்தாற்றல், பேச்சாற்றல், கவிதை, கட்டுரை எழுதும் ஆற்றல் பெற்றவராக திகழ்வார்கள். அரசு உத்தியோகம் கிடைக்கப் பெறுவார்கள். அரசியலிலும் பேச்சாளர்களாக இருப்பார்கள். இவர்கள் பேசும்போது அதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் இன்னும் பேச மாட்டார்களா என்ற அளவில் இவர்கள் பேச்சு இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு குறளை சுட்டி காட்டுவது போல, கேட்டார் வினைக்கும் தகைவாய் கேளாரும் ஏற்ப மொழிவதாம் சொல் என்ற கருத்தின்படி தெளிவான சிந்தனைவாதிகளாக இருப்பார்கள். இவர்கள் பேச்சை கேட்பதற்கு பிறர் மகிழ்ந்து மீண்டும் மீண்டும் பேச மாட்டாரா, கேட்டுக்கொண்டே இருக்கலாம் என்ற ஒரு ஆர்வம், ஆர்வலர்களாக கூட ரசிகர்களாக கூட மாறுவார்கள். அதாவது இவர்களுடைய பேச்சுக்கு. இவர்களுக்கு சிம்மம் லக்கணமாகி இரண்டாம் இடமான கன்னியில் புதன் உச்சம் பெற்றிருந்து அதன் தசை நடைபெறும்போது ஜாதகர் மாணவர்களாக இருந்தால் கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். அதாவது சிம்ம லக்கணம் ஒருவருக்கு, அது இரண்டாம் இடத்துல வந்து கன்னி வந்து புதனுடைய வீடு, அதில் வந்து உச்சம் பெற்று, அதாவது புதனால் இருந்தாலே உச்சம் ஆட்சி எல்லாம் சொல்லப்படும், மூலத்திரிகோணம் எல்லாமே. இப்போ புதனுக்கு மட்டும் அந்த மூணு விஷயமும் அங்கே ஒரே இடம் தான் அதுக்கு, ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம். அப்போது லக்னம் வந்து சிம்மமாகி இந்த ரெண்டாம் இடத்துல கன்னியில் புதன் இருந்தால் கண்டிப்பாக அப்போது வந்து இவர்கள் மாணவர்களாக இருந்தால் அப்போ அந்த மாணவ பருவத்தில் அந்த கல்வி என்பது வந்து மேம்படும், நல்ல கல்வி இருக்கும். வாக்கினில் கிரகமேற வந்திட வாக்கியனாதான் தீர்க்கமாய் ஆட்சி உச்சம் தனிலே தெரிந்து நிற்க பாக்கியவானாய் வாரில் இருக்கும் நாளளவும் பாலும் தாக்கிய திரவியத்தால் தரணியில் வாழ்வதாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பல கல்வியும் கற்று பால் வாக்கியத்தோடு பிழைப்பான் வாழ்நாள் பூராம் என்று சொல்லப்படுகிறது ஜோதிட சாஸ்திரத்தில். அப்போ இதே மிதுன லக்கணமாகி நாளில் கன்னியில் புதன் உச்சமானால் சிறப்பு தான். பொன் புதன் இரண்டின் கோபம் பொருந்திய கேந்திரத்தில் பிந்திரி கோணமேரில் பெற்றிடும் வித்தை லாபம் அன்பு சேர் கணக்கன் உச்சம் ஆகி நல் வித்தை கூரே என்று சொல்லப்படுகிறது. அதாவது இந்த நாலாம் இடத்துல இருந்தாலும் இந்த உச்சம் பெற்ற கிரகம் அப்போ மிதுன லக்கணமானா இது நாலாம் இடமாக வந்தது, அது உயர்நிலை கல்வி. அப்போ அவன் அவனுக்கு வந்து நல்ல ஒரு ஒரு கணிதத்தில் மேம்படக்கூடிய, இப்போ ராமானுஜர்லாம் வந்து கணித மேதைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த கணக்கில் வந்து அந்த அளவுக்கு அவங்க ஒரு பிகாம், எம்காம், சிஏ அந்த மாதிரி போய் அந்த ஆடிட்டிங்ஸ் துறையில் கூட அவங்களுக்கு ஒரு கூர்மையான ஒரு அறிவு இருக்கும் அப்படிங்கிறது கூட இந்த ஜாதகருக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் இருக்கும். அதாவது கணக்கன் என்ற புதன் வலுப்பெறுவதால் வித்தை என்னும் கல்வி பிரகாசமாக இருப்பதோடு நாலாம் இடம் வலுப்பெறும்போது அங்கே இன்னும் ஒன்று சொல்லப்படுகிறது. நாடிய நாலாம் பாவம் நற்சுப ராசியாகி தேடிய நாலாங்கோலம் சீரியுடனே கூடி பாடிய செவ்வாய்தானும் பதிந்திட அநேக சேத்திரம் கூடிய திரவியங்கள் குவிந்திடும் என்று சொல்லே என்பதும் ஒரு கருத்து. அதில் அதே பாட்டு தான். அடுத்து அந்த மூணாவது வரியில் என்ன சொல்கிறான்னா, அந்த நாலாவது பாவம் வந்து வலுப்படுவதால் வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் வந்து ஒரு நல்ல செல்வ செல்வாக்கோட திரவியங்களோட நல்ல பொருளாதார சேர்க்கையோடு இருப்பார். இப்போ வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், அசையா சொத்துக்கள், பொருளாதார சேர்க்கை, வாழ்க்கை, இந்த மாதிரிலாம் அந்த வாழ்க்கையில் அமையலாம். இதே மேச லக்கணமாகி கன்னியில் புதன் உச்சம் பெற்றால் எப்படி இருக்கும்? இப்போ மேச லக்கணம் ஒருத்தருக்கு, ஆனால் கன்னியில் வந்து புதன் இருக்குது, அது ஆட்சி உச்சம்தான், நல்லது தான் கொடுக்கணும். ஆனால் அது வந்து அந்த மேச லக்கணத்துக்கு ஆறாம் இடமாக வந்துடுது இல்லையா? அப்போ அதே பாட்டில் என்ன சொல்ல வர்றான் பாருங்கள், இன்பமாய் இவர் எட்டாரில் இருந்திடில் இல்லை வித்தை. அது உச்சந்தான், ஆட்சி தான், வலுவாக தான் இருக்குது. ஆனால் அது லக்கணம் மேசம். இங்கே தான் கவனிக்கணும் நீங்கள். அதாவது வந்து ஒரு கிரகம் உச்சம் பெற்றால் நான் முன்னாடியே சொல்கிற மாதிரி அந்த ஜாதகருக்கு வந்து அது எத்தனாவது இடம், கேந்திரமா இல்லை அஞ்சு ஒம்பது திரிகோண ஸ்தானங்களா, இல்லை இந்த மாதிரி ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களா? முன்னாடியே சொல்லியிருந்தேன். இப்போ இதில் விளக்கம் அது மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ அந்த மாதிரி இப்போ இதில் இந்த மேச லக்கணத்துக்கு இது வந்து ஆறாம் இடம், ஆனால் வலுப்பெற்றிருக்கு. ஆனால் வலுப்பெற்று என்ன ஆகும், அவர் வெட்டி பேச்சாக பேசிக்கிட்டு இருப்பார், நான் படிக்கிறேன் படிக்கிறேன் பார், வீட்டுக்கு அடங்க மாட்டார், சுற்றிக்கிட்டே திரிவார், அந்த படிப்பில் அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அந்த விளையாட்டு புத்திலேயே வெறும் பேச்சிலேயே, அதாவது வந்து இந்த படிக்காதவங்க வந்து படித்த மாதிரி பேசுவாங்க இல்லையா, கல்லாதான் ஒப்பும் கலிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார்னு சொன்ன மாதிரி என்னதான் இருந்தாலும் கற்ற கல்விக்கு உள்ள பேச்சும் அறிவுத்திறனும் கல்லாதவன், அதாவது படிக்காதவன் ஒரு சபையில் என்னதான் பேசினாலும் எடுபடாது அப்படிங்கிறது தான் அந்த வள்ளுவன் சொன்னது. அது கல்லாதான் ஒப்பும் கலிய நன்றாயினும் கொள்ளார் அறிவுடையார், என்னதான் அவர் பேசினாலும் அங்கே அறிவுடையார் சபையில் எடுபடாது அப்படிங்கிற மாதிரி இவருடைய பேச்சு இருக்கும். இந்த ஆறாம் இடத்துல புதன் இருப்பதனால வெறும் பேச்சு இருக்குமே தவிர காரியத்தோட அந்த கல்வியை நயம்பட உரைப்பதற்கு படிப்பதற்குள்ள வாய்ப்புகள் இருக்காது. அப்போ அங்கே கல்வி வந்து தடைபடும் என்றும் சோதிட சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ கல்வி மட்டுமல்ல, இவர்களுக்கு திருமணமாகி நடுத்தர வயதில் இருப்பவர்களுக்கு ஒருவேளை இந்த மாதிரி இருந்தால் அந்த நேரங்களில் புதன் தசை நடைபெற்றால் கடன், மருத்துவ செலவு, தீராத பகையில் கூட சந்திக்க வேண்டியிருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல வந்து வலுப்பட்டுருச்சு இல்லைங்களா? அப்போ கடன், நோய், பிரச்சனை கூறும் ஆறாம் இடத்தில் குறித்திடும் பலன்கள் ஆறும் வீறு நல்லோர்களாவும் மேவெளில் தாயத்தார்கள் பேருடன் விளங்கிட்டுள்ள பெருந்தனம் பிரித்து தாய் என்று ஏறி அம்பலத்தின் இப்போ எதிரிக்கே வலிமை என்று அப்படின்ட்டான். அப்போ அந்த ஆறாம் இடத்துல வந்து எந்த சுபகிரகங்கள் வந்து வலுப்பெற்றால் ஒருவேளை வந்து பங்காளிகள் சொத்து வந்துருச்சு, இல்லைனாக்கா எங்கேயாவது இடப்பிரச்சனை வந்துருச்சுனாக்கா அவன் கேஸு போட்டானாக்கா எதிரி இவருடைய இடத்தையும் சேர்த்து ஏன் இடம்தான் அப்படின்னு சொல்லி அபகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கோர்ட்டுக்கே போனாலும் கூட அந்த கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு வெற்றி ஆகுமே தவிர இவர் தோத்துட்டு தான் நிற்கணும். இப்போ ஆறாம் இடம் வந்து அங்கே நோய், கடன்கள், பிரச்சனைகள் வந்தாலும் எதிரி கண்டிப்பாக செய்ப்பான், நோய் வந்து கண்டிப்பாக இருக்கும், மருத்துவ செலவு கூடும், பகைகள் அதிகரிக்கும். அந்த பகையில் வந்து இவர் வந்து வெற்றி காண முடியாது, எதிரி தான் வெற்றி காண்பான். இவ்வளோ விஷயங்களும் அந்த ஆறாம் இடத்துல வலுப்பெற்றால் ஒரு கிரகம் சொல்லப்படுது. அது இதுதான் உதாரணம். இந்த மாதிரி இப்போ அது புதனுக்கு மட்டும் கிடையாது, எந்த ஒரு கிரகம் வந்து உச்சம் பெற்று வலுவாக இருக்கோ அது வந்து லக்கணத்துக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களாக அமைந்தால் கண்டிப்பாக வந்து இந்த ஆறுங்கிறது ருக ரோக சத்துருஸ்தானத்தை கொடுத்துரும். எட்டாம் இடம்ங்கிறது ஒரு அசிங்கம், அவமானத்தை, பிரச்சனைகளை, போலீஸ் ஸ்டேஷன் இதெல்லாம் கொடுக்கும். பன்னெண்டாம் இடம்ங்கிறது வந்து இவர் நல்லா வந்து சம்பாரித்து கடைசியில் வந்து வீண் விரயங்களை ஆக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் போயிடும். அவருடைய காசை ஏதாவது ஒரு வழியில் வந்து விரயம் செய்யக்கூடிய, அழிச்சிட்டு போகக்கூடிய சூழ்நிலை கதை கடைசியில் வந்து இப்போ இந்த சூதாட்டம், ரேஸு இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி விஷயங்கள் அவருடைய பணத்தை கொண்டு அது மாதிரி பாழாக்கிடுவார் அப்படிங்கலாம் இவ்வளோ விஷயமும் அதில் இருக்குது. அப்போது தனுசு லக்கணக்காரர்களுக்கு இந்த பத்தாம் இடமான கன்னியில் புதன் உச்சம் பெற்றிருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள். லக்கண தனுசு, ஆனால் பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்தில் ஜீவனஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த புதன் வந்து உச்சம் பெறுது. அப்போ அது எப்படி இருக்கும்? அதிலே வந்து இப்போ தனுசு லக்கணமாக இருக்குது. ரிஷபத்தில் வந்து உச்சம் பெற்ற சந்திரனை குரு வந்து விருச்சிகத்திலிருந்து ஏழாம் பார்வையாக பார்க்குது. அப்போ வந்து ஏழாம் கேந்திரத்தில் அந்த குரு இருக்குது. லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல புதன் இருக்குது. அப்போ அது எப்படி இருக்கும்னாக்கா தொழில் முன்னேற்றமும் அதனால் பொருளாதார உயர்வும் பெறலாம். பத்து கதிபன் ஆட்சி உச்சம் பரிவாய் சுவரும் கேந்திரமாய் வித்தக்குரிய தானமோடு விளம்பும் உதய தலமதனை புத்திரர்கிரையும் கவிமாலும் புகுந்துகானில் தனவானாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த தனுசு லக்கணத்துக்கு இந்த குரு வந்து விருச்சிகத்திலிருந்து ராசி வந்து ரிஷப ராசியாகி புதன் வந்து லக்கணத்துக்கு பத்தாம் இடத்துல வந்து ஆட்சி உச்சம் பெற்று அதே வந்து உச்சம் பெற்ற சந்திரனோட சேர்ந்துருக்கு. எது? ரிஷபத்தில். அங்கேருந்து புதனை பார்க்கும். இப்போ நான் சொல்கிறது வந்து முதல்ல விருச்சிகத்திலிருந்து ரிஷபத்தை பார்க்கக்கூடிய ஒரு பலன் அது ஒன்று. அது இல்லாமல் இதே குரு வந்து சந்திரனோட ரிஷபத்தில் இருந்தால் அப்போ சந்திரனும் குருவும் சேர்ந்துருக்கிறது ஒரு பலன். அங்கேருந்து வந்து அஞ்சாம் பார்வை வந்து கன்னியை பார்க்கும். எது? குரு. அப்போது அந்த சந்திரனோட சேர்ந்து இருந்து கன்னியில் உச்சம் பெற்ற புதனை பார்க்குறதுக்கும் அந்த சந்திரனும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுக்கு அது என்ன யோகம் தருனாக்க, கொல்லுனர் குருவும் வெள்ளி கூடிட பிறந்தவாளன் தெல்லிய வித்தையோடும் சீருறும் மனையாளோடும் ஒல்லிய குணங்கள் செல்வம் ஓங்கிடும் தனமும் கீர்த்தி உள்ளவன் என்று மிக்க உரைத்திட உலகின் நோக்கி என்று கிரக இணைவுகளை பற்றி யோகங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இது மாதிரிலாம் ஒரு சில ஜாதகங்களில் நல்ல ஒரு கிரக அமைப்புகள், நல்ல யோகம் பெற்ற கிரகங்களோட உச்சம் பெற்ற கிரகங்களோட அந்த லக்கணத்துக்கு ஆதிபத்தியம் நல்ல ஆதிபத்தியம் பெற்ற கிரகங்கள் அமைந்தால் அவர்கள்தான் வாழ்க்கையில் மென்மேலும் ஆரம்பத்தில் இருந்த கடைசி வரை ஒரு பொருளாதார சேர்க்கையோட ஒரு நல்ல ஒரு செல்வ செல்வாக்கோட அந்த ஜாதகர் வாழ்வார் என்று ஜோதிடம் சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கிறது. நமது நேயர்கள் ஏறானை காவிலுரை என்னானை கன்றடித்த போரானை கண்டதனை போற்றினால் வாராத புக்தி வரும், பக்தி வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும், வெற்றி தரும் என்று சொல்லி வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.